டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் உள்ள ஒவ்வொரு குற்றவாளியையும் வேட்டையாடுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாக அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்பு வழக்கை உள்துறை அமைச்சகம் என்ஐஏவிடம் ஒப்படைத்துள்ளது. கார் வெடிப்பு சம்பவம் தீவிரவாத தாக்குதலா என்பன உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் என்ஐஏ விசாரிக்கிறது.
பூட்டான் சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கு நடந்த நிகழ்ச்சியில் பேசியபோது டெல்லி கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆதரவாக நாடு துணை நிற்கும் என்றார். தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் யாரும் தப்பிக்க முடியாது, சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று உறுதியளித்தார். டெல்லியில் நடந்த கொடூர சம்பவத்தால் கனத்த இதயத்தோடு பூட்டான் வந்திருக்கிறேன். இந்த சதித்திட்டத்தின் அடியாழத்தை எங்கள் விசாரணை அமைப்புகள் கண்டுபிடிக்கும் என பிரதமர் மோடி கூறினார். டெல்லி கார் குண்டுவெடிப்பில் குற்றம் இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள். நாட்டின் முன்னணி விசாரணை அமைப்புகள் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த மேலும் மூன்று பேர் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை பனிரெண்டாக உயர்ந்துள்ளது.
அங்கோலா நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி திரௌபதி முர்மு டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷாவை தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார்.
டெல்லி கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்த இந்திய தலைமை நீதிபதி கவாய், இழப்பின் வலியை எந்த வார்த்தைகளாலும் உண்மையிலேயே குறைக்க முடியாது. தேசத்தின் கூட்டு இரக்கமும் ஒற்றுமையும் சிறிது ஆறுதலை அளிக்கும் என்றார்.
டெல்லி கார் வெடிப்பில் தொடர்புடைய கார் கடைசியாக புல்வாமா நபருக்கு கைமாறியது. தற்போதைய உரிமையாளர் புல்வாமாவைச் சேர்ந்த டாக்டர் உமர் முகமது என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
டெல்லியில் கார் குண்டுவெடிப்புக்கு டெட்டனேட்டர் அமோனியம் நைட்ரேட் பயன்படுத்தப்பட்டது விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் நேற்று மூன்றாயிரம் கிலோ வெடிபொருட்கள் சிக்கியதற்கும் இந்த குண்டுவெடிப்புக்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
டெல்லி கார் வெடிப்பில் சந்தேகிக்கப்படும் உமர் நபியின் தாய் மற்றும் சகோதரர் காஷ்மீரில் கைதாகினர். காரை இயக்கியவர் தேடப்படும் மருத்துவர் முகமது உமர் என்ற பயங்கரவாதி என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
பீகார் சட்டசபை இரண்டாம் கட்ட தேர்தலில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று நான்கு சதவீத ஓட்டுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது.
எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு எதிராக திமுக தொடர்ந்த வழக்கில் இரண்டு வாரங்களில் பதிலளிக்க தேர்தல் ஆணையத்திற்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. எஸ் ஐ ஆர் குறித்து ஹைகோர்ட்டுகள் விசாரணை நடத்தக்கூடாது. ஏற்கனவே மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு இருந்தால் விசாரணையை நிறுத்தி வைக்க வேண்டுமென சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
கல்வி ஒன்றுதான் மனிதர்களையும் நாட்டையும் உயர்த்தும். மாணவர்களை ஊக்கப்படுத்துவது ஆசிரியர்களின் கடமையாகும் என கவர்னர் ரவி தெரிவித்தார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து திமுக கூட்டணி சார்பில் நடக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வைகோ, சண்முகம், திருமாவளவன், செல்வ பெருந்தகை, முத்தரசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
எஸ் ஐ ஆரை தடுப்பதே நம் முன் இப்போதுள்ள ஆகப்பெரும் கடமை. மக்களின் ஓட்டுரிமையை பாதுகாக்க தொடர்ந்து செயலாற்றுவோம் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஆளத் தெரியாமல் காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடாமல் முடக்கி மக்கள் உயிரோடு விளையாடிக் கொண்டிருக்கும் பொம்மை முதல்வர் தலைமையிலான ஃபெயிலியர் மாடல் அரசுக்கு கடும் கண்டனம் என ராஜபாளையம் கோயில் காவலாளிகள் கொலை தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார்.
எஸ் ஐ ஆர் பணிகளை கண்மூடித்தனமாக எதிர்த்து வரும் திமுக அரசு தமிழகத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி எஸ் ஐ ஆர் பணிகளை முடக்க முயற்சிப்பதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக ஆட்சியில் கொலைக்காரர்களும் கொள்ளைக்காரர்களும் சர்வ சுதந்திரமாக சுற்றி வருகிறார்கள். நான்கரை ஆண்டுகளாக செயல்படாமல் முதல்வர் ஸ்டாலினின் இரும்பு கரம் துருப்பிடித்து விட்டது என அண்ணாமலை கூறியுள்ளார்.
தமிழகத்தில் இந்த ஒரு வாரத்தில் இருபத்தைந்து சதவீதம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பேசியுள்ளார்.
எஸ் ஐ ஆர் பணியில் அரசு ஊழியர்களுக்கு பதில் திமுகவினர் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டிய அன்புமணி, ஒருபுறம் முறைகேடு நடக்கும் என ராகம் பாடும் திமுக மறுபுறம் முறைகேடுகளில் ஈடுபடுவதாக விமர்சித்தார்.
எஸ்ஐஆர் சதியில் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு பார்ட்னர். தமிழர்களின் ஓட்டுரிமையை பறித்து தமிழகத்தை டில்லிக்கு அடிமையாக்க பழனிசாமி முயல்வதாக அமைச்சர் ரகுபதி கூறினார்.
மத்திய அரசின் திட்டங்களுக்கு மாநில அரசுகளுக்கு பாகுபாடு காட்டவில்லை, தமிழகத்துக்கு நிதி தரவில்லை என பொய் பிரச்சாரம் செய்கின்றனர் என மத்திய அமைச்சர் நிர்மலா கூறினார்.
இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் தவெகவிற்கு பொதுச் சின்னம் ஒதுக்கக் கோரி தேர்தல் ஆணையத்திடம் அக்கட்சி மனு அளித்துள்ளது. பத்து சின்னங்கள் அடங்கிய பட்டியலை வழங்கி அவற்றில் ஒன்றை ஒதுக்கீடு செய்யுமாறு தவெக சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது.
பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நீதிமன்றம் அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பில் பனிரண்டு பேர் பலியாயினர். காயமடைந்த இருபத்தி ஓரு பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர்.
டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து இந்தியா பதிலடி கொடுக்கலாம் என பாகிஸ்தான் உளவுத்துறை எச்சரித்துள்ளது. ராணுவம், விமானப்படை, கடற்படை ஆகியவை மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தியுள்ளது.
ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்குவதை கணிசமாக குறைத்துள்ளதால் இந்தியாவின் வரி குறைக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசு விடுமுறை நாட்களை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இருபத்தி நான்கு நாட்கள் பொது விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தேர்தல் பணிகளில் பாஜக நிர்வாகிகளின் வேகம் பத்தாது என தேசிய அமைப்பாளர் சந்தோஷ் வருத்தப்பட்டதாக நயினார் நாகேந்திரன் சொன்னார்.
பீகார் சட்டசபை இரண்டாம் கட்ட தேர்தலில் மூன்று மணி நிலவரப்படி அறுபது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீத ஓட்டுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது.
வங்கக்கடலில் உருவான மோந்தா புயலால் ஆந்திராவில் ஒட்டுமொத்தமாக ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. முதற்கட்டமாக தொள்ளாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கும்படி மத்திய குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக சென்னை ஏர்போர்ட்டுக்கு உச்சகட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பாஜக மீதான நம்பிக்கை மக்களிடையே அதிகரித்துள்ளது. இளைஞர்கள், பெண்கள் ஆர்வமுடன் பாஜகவுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கின்றனர் என மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி கூறினார்.
பீகார் சட்டசபை தேர்தலுக்கான இறுதிக்கட்ட ஓட்டுப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. அனைத்து வாக்காளர்களும் ஆர்வத்துடன் பங்கேற்று புதிய சாதனை படைக்குமாறு பிரதமர் மோடி வலியுறுத்தினார். நாட்டின் தலைநகரிலேயே, அதுவும் அதி உயர் பாதுகாப்பு வளையத்துக்குட்பட்ட பகுதியிலேயே காரில் வெடிமருந்தை நிரப்பிக்கொண்டு எப்படி ஊடுருவ முடிந்தது என திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். டெல்லி கார் வெடிப்பில் சம்பந்தப்பட்ட காரின் சிசிடிவி காட்சி வெளியானது. டெல்லிக்குள் பதர்பூர் எல்லை வழியாக கார் நுழைந்துள்ளது என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.
நடிகர் தர்மேந்திரா உயிருடன் இருப்பதாக அவரது மகள் இஷா தியோல் கூறியுள்ளார். தர்மேந்திரா உடல்நிலை சீராக இருப்பதாகவும் இஷா பதிவிட்டுள்ளார்.
உலக துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் ஆண்களுக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீரர் சம்ரத் ராணா தங்கப்பதக்கம் வென்றார். அவருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து தொன்னூற்று மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு இருநூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதினோராயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து நூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
பூட்டான் சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் மோடி ஒரு ஆன்மீக குரு. அவரை வரவேற்பதில் பூட்டான் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் கூறினார்.
டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் இன்று ஒரு நாள் மூடப்பட்டுள்ளது.
அரசு அலுவலகங்களில் கடந்த அக்டோபரில் அகற்றப்பட்ட பழைய பொருட்களை விற்பனை செய்ததன் மூலம் மத்திய அரசுக்கு எண்ணூறு கோடிக்கு மேல் வருவாய் கிடைத்துள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட ஐந்து கட்ட தூய்மைப் பணியின் மூலம் அரசுக்கு நான்காயிரத்து நூறு கோடி வருவாய் கிடைத்துள்ளது. கடந்த சட்டசபை தேர்தலில் ஆறு இடங்களில் போட்டியிட்டோம். தற்போது கட்சியின் வளர்ச்சிக்கேற்ப சூழலுக்கு ஏற்ப சில இடங்கள் அதிகப்படுத்தி கேட்போம் என சிபிஐ மாநில செயலாளர் வீரபாண்டியன் சொன்னார். நாடு முழுவதும் உள்ள தமிழர் அல்லாதோரும் தமிழை ஆர்வமுடன் கற்கின்றனர். தமிழகத்துக்கும் காசிக்கும் இடையேயான ஆன்மீக கலாச்சார பிணைப்பை இந்த விழா புத்துயிர் பெற செய்கிறது என காசி தமிழ்ச்சங்கம் போர் பாயிண்ட் ஜீரோ முன்னோட்ட விழாவில் கவர்னர் ரவி பேசினார். அரியலூர் மாவட்டம் வாரணவாசியில் சமையல் எரிவாயு சிலிண்டர் ஏற்றிச் சென்ற லாரியில் தீ விபத்து ஏற்பட்டது. லாரியில் இருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் வெடித்து சிதறின. லாரி எரிந்து முற்றிலும் சேதமடைந்தது. டிரைவர் கனகராஜ் லாரியிலிருந்து குதித்து தப்பினார். இந்தி நடிகர் தர்மேந்திரா இறந்ததாக செய்தி பரவிய நிலையில் அவரது மனைவி ஹேமமாலினி சிகிச்சையில் குணமடைந்து வரும் ஒருவரை பற்றி எவ்வாறு தவறான செய்திகளை பரப்ப முடியும்? இது அவமரியாதை மற்றும் பொறுப்பற்ற செயல், மன்னிக்க முடியாதது என பதிவிட்டுள்ளார். போதைப்பொருள் பயன்படுத்தியது தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் இன்று ஆஜரானார். டில்லியில் நேற்றிரவு கார் குண்டுவெடிப்பு ஏற்பட்டதால் பாதுகாப்பு மற்றும் விரிவான விசாரணைக்காக வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டை மூன்று நாட்களுக்கு மூடப்படும் என தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. சென்னை பூவிருந்தவல்லி அருகே உள்ள இ வி பி பிலிம் சிட்டிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. நசரத்பேட்டை போலீசாரும் வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்களும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். டெல்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து மதுரை விமான நிலையத்தில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. திருச்சி, திண்டுக்கல் ரயில் நிலையங்களிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
சிலி தலைநகர் சாண்டியாகோவில் டிசம்பர் ஒன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை பெண்கள் ஜூனியர் உலகக்கோப்பைக்கான ஹாக்கி போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்த போட்டியில் பங்கேற்க கேப்டன் ஜோதி சிங் தலைமையில் இருபது பேர் கொண்ட இந்திய பெண்கள் ஹாக்கி அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் பாதுகாப்புக்காக பன்னிரண்டு கோடியில் எண்பது பிங்க் ரோந்து வாகன சேவையை முதல்வர் ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். டெல்லி சம்பவம் எதிரொலியாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பாதுகாப்பு நடவடிக்கையாக கோயில் வளாகம் மற்றும் கடற்கரையில் டி எஸ் பி மகேஷ்குமார் தலைமையில் தீவிர சோதனை நடந்தது. டெல்லி குண்டுவெடிப்பு எதிரொலியாக தமிழக கர்நாடக எல்லையான கக்கன்லா, கேரள எல்லையான நாடுகாணி, தாளூர், சேரம்பாடி சோதனைச் சாவடிகளில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர்.
திருச்சியில் தாமரை செல்வன் என்பவரது கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த சதீஷ் போலீசாரை வெட்டிவிட்டு தப்பி ஓட முயன்றார். அவரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். மேலும் மூன்று பேர் தவறி கீழே விழுந்ததில் கால் முறிந்தது. தேனி சின்னமனூரைச் சேர்ந்த விவசாயி பால்பாண்டியை இரண்டு பேர் கத்தியால் குத்தி கொன்றுவிட்டு தப்பினர். கொலையாளிகளை கைது செய்ய கோரி பால்பாண்டியின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராஜபாளையம் அருகே அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயிலில் காவலாளிகளாக வேலை பார்த்து வந்த பேச்சிமுத்து, சங்கரபாண்டியன் ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டனர். டிடிவி தினகரன் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அரசியல் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. அவரது அரசியல் வாழ்க்கைக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலோடு முடிவுரை எழுதப்படும் என ஆர் பி உதயகுமார் கூறினார். டெல்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்புக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பொறுப்பேற்க வேண்டுமென மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தரமற்ற மருந்து வாங்கப்பட்ட விவகாரத்தில் எனக்கும் என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எந்த விசாரணைக்கும் தயாராக இருக்கிறேன் என புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறியுள்ளார். ராஜபாளையம் அருகே கோயில் காவலாளிகள் இருவர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய திமுக அரசு ஆளும் தகுதியை இழந்துவிட்டது என அன்புமணி தெரிவித்துள்ளார். கடந்த அக்டோபர் மாதத்தில் மத்திய அரசின் அலுவலகங்களில் இருந்த பழைய கழிவுகளை விற்பனை செய்ததன் மூலம் ரூபாய் எட்நூறு கோடி வருவாய் கிடைத்துள்ளது. இதை கொண்டு ஏழு வந்தே பாரத் ரயில்களை வாங்க முடியும் என மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். கோயில் முதல் காவலர் குடியிருப்பு வரை எங்குமே பாதுகாப்பற்ற சூழல் இருக்க தமிழகத்தில் ஆட்சி என ஒன்று எதற்குதான் இருக்கிறது? தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை பாதாளத்திற்கு கொண்டு சென்றதற்கு முதல்வர் ஸ்டாலினே முழு பொறுப்பு என பழனிசாமி விமர்சித்துள்ளார். டெல்லியில் நடந்த கார் வெடிப்பு, புல்வாமா டாக்டர் உமர் நிகழ்த்திய தற்கொலைப்படை தாக்குதல் என டெல்லி போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். சென்னை சிவானந்தா சாலை முதல் ராஜா அண்ணாமலைபுரம் வரை சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு பக்கிங்ஹாம் கால்வாய் தூர்வாரும் பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஆய்வு செய்தார். திமுகவினர் பொய்யான கூட்டம் காட்டி முதல்வரை ஏமாற்ற சாதாரண மக்களை துன்புறுத்தக்கூடாது. அதிகார அத்துமீறல்களை திமுக உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
துல்கர் சல்மான் நடித்துள்ள காந்தா படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என தியாகராஜ பாகவதரின் பேரன் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த படம் தியாகராஜ பாகவதர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு பின்னணியில் உருவாகியுள்ளதால் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. டெல்லி கார் குண்டு வெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பூட்டானிலிருந்து பிரதமர் மோடி டெல்லி திரும்பியவுடன் நாளை மாலை மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை அடுத்து நாட்டின் பாதுகாப்பு தொடர்பாக ஆலோசிக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசம் நிதாரியில் சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி சுரேந்திர கோலியை விடுதலை செய்ய சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சேகரிக்கப்பட்ட ஆதாரங்கள் நம்பகத்தன்மையற்றவை என நிரூபிக்கப்பட்டதால் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது.
கரூர் சம்பவத்தில் காயமடைந்த நூற்று பத்து பேருக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ள நிலையில் அதில் மூன்று பேர் இன்று விசாரணைக்காக ஆஜராகியுள்ளனர். திமுக எம்பி டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் குறுக்கு விசாரணை செய்வதற்காக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு வந்தார். டி ஆர் பாலு வராததால் விசாரணை டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. மேகதாதுவில் அணை கட்டுவதால் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை என கர்நாடக முதல்வர் சித்தராமையா கூறியுள்ளார். நடப்பாண்டில் அதிக மழை பெய்துள்ளதால் தமிழகத்திற்கு அளவுக்கு அதிகமாகவே தண்ணீர் திறக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். நடிகர் அஜித் குமார், எஸ் வி சேகர், நடிகை ரம்யா கிருஷ்ணன் ஆகியோர் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் நடத்திய சோதனையில் மிரட்டல் வெறும் புரளி என தெரியவந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. சாலைகளில் வெள்ளம் பாய்ந்தோடியது. திமுக ஆட்சியில் கோயில் உண்டியலுக்கும் பாதுகாப்பில்லை, கோயிலில் பணியாற்றுபவர்களின் உயிருக்கும் பாதுகாப்பில்லை என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். லோக்சபா மற்றும் மாநில சட்டசபைகளில் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் நாரி சக்தி வந்தன் மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பார்லிமென்டில் நிறைவேற்றப்பட்டும் இதுவரை அதற்கு சட்டம் இயற்றாதது தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெயா தாக்கூர் தாக்கல் செய்த பொதுநல மனுவை தொடர்ந்து இதுகுறித்து பதில் அளிக்குமாறு மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. டார்ஜிலிங்கில் புதிதாக கட்டப்படும் கிரிக்கெட் மைதானத்திற்கு இந்திய வீராங்கனை ரிச்சா கோஷ் பெயர் சூட்டப்படும் என மம்தா பானர்ஜி அறிவித்துள்ளார். சென்னையிலிருந்து விஜயவாடா நோக்கிச் சென்ற லாரி சாலையோரம் வியாபாரம் செய்து வந்தவர்கள் மீது மோதியது. இந்த விபத்தில் மூன்று பேர் மரணமடைந்தனர். பல வாகனங்கள் சேதமடைந்தன.
ஜப்பானில் நிலவும் பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடி காரணமாக அந்நாட்டின் புதிய முதல் பெண் பிரதமர் சனே தகைச்சி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அதன்படி பிரதமர் மற்றும் அமைச்சர்களின் சம்பளத்தை குறைக்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு பார்லிமெண்டில் விவாதம் நடந்தது.
அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்களுக்கான வரைவு வழிகாட்டு நெறிமுறைகளை வரும் இருபதாம் தேதி சமர்ப்பிக்க வேண்டுமென தமிழக அரசுக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தவெகவை தனிமைப்படுத்த திமுகவால் அனுப்பப்பட்ட ஆளாக ஆதவ் அர்ஜுனா இருக்கலாம். தவெகவை எந்த கூட்டணியிலும் சேரவிடாமல் தடுக்க ஆதவ் செயல்பட்டு வரலாம். இதனால் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என தொழிலதிபரும் ஆதவின் உறவினருமான ஜோஸ் சார்லஸ் மார்டின் கூறினார்.
திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதை ராஜபாளையம் கோயில் காவலாளிகள் கொலை உணர்த்துகிறது. அரசின் தொடர் இந்து விரோதமும் கோயில் பராமரிப்பில் காட்டும் மெத்தனமும் தான் குற்றங்களை ஊக்குவிக்கிறது என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பிரபல பாலிவுட் நடிகர் தர்மேந்திரா காலமானதாக செய்திகள் பரவிய நிலையில் அவரது உடல்நிலை குறித்து பரவும் தவறான தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் என அவரது மகன் சன்னி தியோல் வேண்டுகோள் விடுத்து வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். தமிழகத்தில் எஸ் ஐ ஆர் பணிக்கு எதிராக தொடரப்பட்ட அனைத்து வழக்குகளையும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு சுப்ரீம் கோர்ட் ஒத்திவைத்தது. அதுவரை எஸ் ஐ ஆர் பணிகளை மேற்கொள்ளலாம் என்றும் அதற்கு தடை இல்லை என்றும் உத்தரவிட்டது. இந்தியா உட்பட இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்கும் பதினான்காவது ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி வரும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கும் நிலையில் போட்டிக்கான சின்னமாக காங்கேயன் சின்னத்தை துணை முதல்வர் உதயநிதி அறிமுகப்படுத்தி வைத்தார். தமிழகத்திலிருந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களுக்கு ஆம்னி பஸ்களை இயக்க முடியாது என்ற முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என தமிழ்நாடு ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்திய டாக்டர் உமருக்கு காஷ்மீர் புல்வாமா மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களுடன் தொடர்பு இருப்பதாக தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து அக்கல்லூரியின் மருத்துவர்கள், மாணவர்கள் அனைவரும் தங்கள் லாக்கரில் பெயர் எழுதி அடையாளப்படுத்த வேண்டும். மறுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்லூரி நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. டாஸ்மாக் கடைகளில் கூடுதல் விலைக்கு மது விற்பதை தடுக்க அரசு புதிய நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி சென்னையில் முதல் கட்டமாக எழுபது டாஸ்மாக் கடைகளில் எம் ஆர் பி விலையில் மது விற்பனை செய்யும் திட்டம் விரைவில் அறிமுகமாகிறது. இத்தாலியில் நடக்கும் ஆண்கள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இத்தாலி வீரர் லொரென்சோ முசெட்டியை அமெரிக்க வீரர் டெய்லர் பிரிட்ஸ் வீழ்த்தினார். ராஷ்மிகா நடிப்பில் தெலுங்கில் வெளியாகியுள்ள தி கேர்ள் ஃப்ரெண்ட் படத்திற்கு வரவேற்பு கிடைத்துள்ளது. இவர் அளித்த ஒரு பேட்டியில், கொரோனா காலகட்டத்தில் கொரியன் படங்கள் பார்க்கும் பழக்கம் ஏற்பட்டு அந்த படங்கள் மீது ஆர்வம் வந்தது. கொரியன் பட வாய்ப்பு வந்தாலும் எனது கேரக்டர் எப்படிப்பட்டது என பார்த்தே அதில் நடிப்பேன் என்றார். நடிகர் சிவாஜியின் குடும்பத்திலிருந்து அவரது மகன்களான ராம்குமார், பிரபு ஆகியோர் சினிமாவில் உள்ளனர். இவர்களது மகன்களான துஷ்யந்த், விக்ரம் பிரபுவும் சினிமாவில் உள்ளனர். இப்போது லெனின் பாண்டியன் என்ற படத்தில் ராம்குமாரின் இரண்டாவது மகன் தர்ஷன் ஹீரோவாகி உள்ளார். இதில் கங்கை அமரன் மற்றும் ரோஜா இருவரும் முக்கிய வேடத்தில் நடிக்கின்றனர். பாலச்சந்திரன் இயக்குகிறார். சினிமாவிற்கு வந்துள்ள தர்ஷனை நடிகர் ரஜினி வாழ்த்தினார்.
ராஜமௌலி அடுத்து மகேஷ் பாபுவை வைத்து ஒரு படத்தை இயக்குகிறார். பிரியங்கா சோப்ரா, பிருத்திவிராஜ் முதன்மை வேடத்தில் நடிக்கின்றனர். நவம்பர் பதினைந்தில் படத்தின் தலைப்பு பற்றிய அறிவிப்பை பெரிய விழாவாக எடுத்து வெளியிடுகின்றனர்.
இதற்கிடையே இந்த படத்திலிருந்து குளோப் ட்ரோட்டர் என்ற பெயரில் ஒரு பாடலை வெளியிட்டுள்ளனர். இதை நடிகை ஸ்ருதிஹாசன் பாடியுள்ளார். கீரவாணி இசையமைத்துள்ளார். ரஜினியின் நூற்று எழுபத்து மூன்றாவது படத்தை கமல் தயாரிக்க சுந்தர் சி இயக்குவதாக அறிவித்துள்ளனர். இந்த படத்தில் கமலும் சிறப்பு வேடத்தில் நடிப்பார் என செய்தி பரவுகிறது. இது பற்றி விசாரித்ததில் இந்த படத்தில் கமல் நடிக்க வாய்ப்பில்லையாம். ஆனால் இவர்கள் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க உள்ளனர். அதற்கான கதை தேர்வு நடக்கிறது. அது முடிவானதும் அது பற்றி அறிவிப்பு வரும் என்கிறார்கள். மாணவர்கள் மற்றும் பணிக்கு செல்வோருக்கான ஹாஸ்டல்களை வணிக கட்டடங்களாக கருத முடியாது. அவற்றிற்கு குடியிருப்பு கட்டடங்களுக்கான சொத்து வரியை வசூலிக்க வேண்டும் என்று கூறி வணிக கட்டடத்திற்கான சொத்து வரியை ரத்து செய்து சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் கொலை நடைபெறாத நாளே இல்லை, சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருப்பதி தேவஸ்தானம் ஒரு புனித யாத்திரை மையமாகும். திருப்பதி லட்டு வெறும் இனிப்பு மட்டுமல்ல, அது ஒரு உணர்ச்சி பூர்வமானது என்கிறார் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண். தற்போது சனாதன வாரியம் அமைப்பதற்கான நேரம் வந்துவிட்டதாக கூறியுள்ளார். திருப்பதி திருச்சானூர் ஸ்ரீ பத்மாவதி தாயார் கோயிலில் கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடைபெற்றது. ஆண்டுதோறும் நடைபெறும் கார்த்திகை பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு பாரம்பரிய சடங்குகளின் ஒரு பகுதியாக இன்று கோவில் வளாகம் சுத்தம் செய்யப்பட்டு புனிதப்படுத்தப்பட்டது. சமூக ஊடக தாக்கத்தில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்க ஆஸ்திரேலியாவில் புதிய சட்டம் டிசம்பர் பத்து முதல் அமலுக்கு வருகிறது. அதன்படி இனி பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சோசியல் மீடியாக்களில் கணக்குகளை தொடங்கவோ பயன்படுத்தவோ தடை விதிக்கப்படும். பெண்கள் குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்திற்கு இரண்டு முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாததால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி டிஜிபிக்கு மாநில மகளிர் ஆணையம் கடிதம் எழுதியுள்ளது. தென்னிந்திய சினிமாவின் முக்கியமான கலை இயக்குநர் தோட்டா தரணி நூற்றுக்கணக்கான படங்களில் பணியாற்றியுள்ளார். இவரின் கலை சேவையை பாராட்டி பிரான்ஸ் அரசின் கலை மற்றும் கலாச்சார அமைப்பின் சார்பில் செவாலிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் பதிமூன்றில் சென்னையில் இந்த விருது இவருக்கு வழங்கப்படுகிறது. சபரிமலை கோயிலில் தங்கம் மாயமான விவகாரத்தில் தேவசம் போர்டு முன்னாள் தலைவர் வாசுவை சிறப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த வழக்கில் கைது செய்யப்படும் மூன்றாவது நபர் இவராவார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயில் வைர கிரீடம் திருப்பணிக்கு உண்டியல் காணிக்கையாக பதிமூன்று லட்சம் ரூபாய் கிடைத்தது. செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அவரது மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட ஏழு பேர் விழுப்புரம் முதன்மை நீதிமன்றத்தில் ஆஜராகினர். குற்றப்பத்திரிகை நகல் படித்து காண்பிக்கப்பட்டு மீண்டும் இருபத்தி நான்காம் தேதி ஆஜராக நீதிபதி உத்தரவிட்டார். பீகாரில் நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேல் வென்று மீண்டும் தேஜ கூட்டணி ஆட்சி அமையும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் கூறப்பட்டுள்ளது. மகாகட் பந்தன் கூட்டணிக்கு தொன்னூறு தொகுதிகள் வரையே கிடைக்க வாய்ப்பிருப்பதாக தெரியவந்துள்ளது. டெல்லி கார் குண்டு வெடிப்பில் பலியானவர்களின் குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாயும் உடல் உறுப்புகளை இழந்தவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என டெல்லி அரசு அறிவித்துள்ளது.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மக்கள் விரோத செயல்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் வரும் பதினான்காம் தேதி திண்டிவனத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என பழனிசாமி அறிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசு எழுபத்தைந்தாயிரம் கோடி நிதி மட்டும் ஒதுக்கும் நிலையில் நமது மாநிலத்தில் பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் ஐம்பத்து மூன்றாயிரம் கோடி நிதி முதல்வர் ஒதுக்கியிருப்பதாக பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக பூட்டான் நாட்டிற்கு சென்றுள்ள பிரதமர் மோடி இந்தியாவின் உதவியுடன் கட்டப்பட்ட ஆயிரத்து இருபது மெகாவாட் நீர்மின் நிலையத்தை அந்நாட்டு மன்னருடன் சேர்ந்து திறந்து வைத்தார். சத்தீஸ்கரின் பிஜாப்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் நக்சல்கள் ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்களிடம் இருந்த ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. வெர்ஷன் டூ என அழைக்கப்படும் பதினாறு பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலை பயணிகளுக்கு இணையாக எடையுடனும் எடையில்லாமலும் நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கி பரிசோதனை செய்து வெற்றி காணப்பட்டது. ஹரியானாவின் ஃபரிதாபாத் நகரில் வெடிமருந்து பறிமுதல் செய்யப்பட்டு பயங்கரவாதிகளின் சதித்திட்டம் கண்டுபிடிக்கப்பட்டதால் தேசிய தலைநகர் டெல்லியில் திட்டமிடப்பட்ட பெரிய அளவிலான தாக்குதல் முறியடிக்கப்பட்டுள்ளது. பீகார் வரலாற்றில் சிறப்பான சட்டசபை தேர்தல் நடந்துள்ளது என தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் தெரிவித்தார். அஜர்பைஜானிலிருந்து விமான குழுவினர் உள்பட இருபது பணியாளர்களுடன் பறந்த துருக்கி ராணுவ விமானம் ஜார்ஜியாவில் விபத்துக்குள்ளானது.